மற்றவர்கள் மேல் அக்கறை வைப்பதற்கான ரகசியம். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். யோவான் 13:34. சில பேரு எப்பவுமே ரொம்ப சுயநலமா இருக்கிறப்ப ஏன் சில பேரு மத்தவங்க மேல ரொம்ப அக்கறையா இருக்காங்க? சுயநலம் உள்ள ஒருத்தர் மத்தவங்க மேல அக்கறை உள்ளவரா ஆக முடியுமா? இயேசுவை சந்திச்ச பிறகு மத்தவங்க கிட்ட அவங்க நடந்துகிட்ட விதத்தை மாத்திக்கிட்ட நிறைய பேரை பத்தி பைபிள் சொல்லுது. உதாரணமா சகேயு வாழ்க்கையில அந்த மாற்றத்தை யாராலையுமே நம்ப முடியல. பைபிள்ல அவன் ஊழல் நிறைஞ்ச வரி வசூலிக்கிறவனா இருந்தான். ஆனா இயேசுவை சந்திச்ச பிறகு தான் திருடினதை 4 மடங்கு திருப்பி தந்தான். அவன் வாழ்க்கையில என்ன நடந்துச்சு? அவன் இயேசுவை சந்திச்சான். அதுதான் அவன் வாழ்க்கையை ஆச்சரியப்படுற விதத்துல மாத்துச்சு. அதோட இன்னொரு பக்கத்துல பார்க்கும்போது தங்களுக்கு இயேசுவை தெரியும்னு சொன்னாலும் சுயநலமாவும் மத்தவங்க மேல அக்கறை இல்லாமலும் இருக்கிறவங்களையும் உங்களுக்கு தெரியும். ஒருவேளை அவங்க எல்லாரும் பரிசுத்த ஆவியானவர்கிட்ட தங்களை முழுசா ஒப்பு கொடுக்கிற நிலையில இருக்கலாம். ஏன்னா மத்தவங்களுக்கு கருணை காட்டுறது ஏதோ திடீர்னு ஒரு நாள் கண் விழிச்சு எந்திரிச்சு தானாவே நமக்கு வர்ற விஷயம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில தனிப்பட்ட விதத்துல பரிசுத்த ஆவியானவர் செயல்பட ஒப்பு கொடுத்து நம்ம இதயங்களை தேவனால மறுரூபமாக்கப்பட நாம அனுமதிக்கிற அளவுதான் நம்ம வாழ்க்கையும் நடத்தைகளும் மாத்தப்படும். நம்ம மேலேயே நாம ரொம்ப ரொம்ப கவனமா இருந்தோம்னா தேவனோட அன்பு நமக்குள்ள இல்ல, மத்தவங்க மேல அக்கறை வைக்கிற அந்த திறன் முற்றிலுமா தடைபடுங்கிறத நீங்க கண்டிப்பா ஒத்துப்பீங்கன்னு நான் நம்புறேன். அப்ப இந்த சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் என்ன சொல்றேன்னா, மத்தவங்களை தேவனோட கண்களால் பார்க்க உங்களுக்கு உதவி செய்ய தேவன் கிட்ட கேளுங்க. அப்ப உங்க கண்ணோட்டம் மாறும். இப்ப பாத்தீங்கன்னா தேவன் நம்மள பரிபூர்ணமான அன்பால நேசிச்சிருக்காரு. அதோட தேவன் நம்ம மேல வச்சிருக்கிற பரிபூர்ண அன்பை விட எந்த அன்பும் மாற்றத்தின் சக்தி வாய்ந்தது கிடையாது. நீங்க இதை கவனமா பார்த்துட்டு இருக்கிறப்ப மத்தவங்களுக்கான உங்க சொந்த அக்கறைய பத்தி சிந்திக்க கொஞ்சம் நேரம் ஒதுக்கும்படி நான் கேட்கிறேன். மத்தவங்களுக்கு இரக்கம் காண்பிக்க நோக்கி நடக்கிற பரிசுத்த ஆவியானவரோட வேலைக்கு உங்க இதயத்துல திறக்காத பகுதி ஏதாவது இருக்கா? தேவனை உங்க வாழ்க்கையில செயல்பட அனுமதிப்பீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுப்பீங்கன்னா, தேவன் உங்க வாழ்க்கையில வியத்தகு மாற்றங்களை செய்வாரு. நீங்க ஒப்பு கொடுக்க விரும்புறீங்களா? மத்தவங்க மேல அக்கறை காட்ட விரும்புறீங்களா? தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.